ஒவ்வொரு துறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கல்வித்துறையில ஒவ்வொரு வகையில நாம் முன்னேறி இருந்தாலும் வாழ்க்கை என்பது என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி இன்னும் உலகத்திலேயே அமையல. வாழ்க்கை என்பது என்ன, அதை திறம்பட மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக நடத்துவது எப்படி என்பதை கல்வித்துறையில இன்னும் கொண்டு வரல. அதை இப்ப நாம் இந்த சங்கத்தின் மூலமாக வாழ்க்கை கல்வி என்றால் என்ன என்பதை அறிவிக்கும் போது, ஏற்கனவே பண்பாட்டு கல்வியாக ஒவ்வொரு நாட்டிலையும் குடும்பத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஆங்காங்கு உள்ள வெப்பதட்ப ஏற்றத்தாழ்வுக்கு தக்கவாறும் விளை பொருட்களுக்கு தக்கவாறும் அது வரையில விரிந்த விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையிலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அளவில் வந்திருக்கு. இருந்தாலும் வாழ்க்கையில அமைதியோ ஒரு தெளிவோ எல்லாருக்கும் கிட்டக்கூடிய வகையிலே இல்லை. அதனால உடல் நலம் சரியான முறையில வியத்தகு முறையில அமையவில்லை. அதே போல மனநலமும் சரியா இல்லாத அமைதி கெட்டு இருக்கிறது உலகம் முழுவதும் மக்களிடம். ஒருவரோடு ஒருவர் பழகும்போது அன்பும் கருணையும் அவசியம். அது போதிய அளவு மனிதனாண்ட இருந்தாலும் அது மிளிரவில்லை. இவைகளெல்லாம் ஊக்குவிட்டு நாலாவதாக நாம் எத்தனையோ தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்தந்த தலைமுறைகள் ஆக்கிய ஆற்றிய செயல்களெல்லாம் நமது கருமையத்துல பதிவாகி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த பதிவுகள்ல நல்லன உள்ளன, தேவையில்லாத துன்பமே தரத்தக்க பதிவுகள் கூட உள்ளன. இதை கண்டுபிடித்து தேவையில்லாத துன்பமே தரத்தக்க பதிவுகளை எல்லாம் மாற்றி நற்பதிவுகளை மாத்திரம் மேலும் மேலும் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில நாம் பயன்படுத்த வேண்டும். இதுக்கு கருமைய தூய்மை என்று சொல்லுவோம். கடைசியாக பேரியக்க மண்டலம் என்றாலும் சரி, ஒவ்வொரு ஜீவனுடைய உடல் இயக்கம் என்றாலும் சரி, இதை நடத்தி வர்றது இறைநிலைதான், இறைவன் தான். அப்போ அந்த இறைவனை பற்றியும் அதனுடைய ஆற்றலை பற்றியும் செயல்படும் விதம் பற்றியும் அதற்கு எவ்வாறு மனித உடலும் மனமும் தொடர்புடையதாக இருக்கிறது என்பதை பற்றியும் தெளிவாக தெளிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த ஐந்து படிகளையும் விளக்கி அங்கங்கே உள்ள குறைபாடுகளை நிறைவு செய்யறதுக்குரிய பயிற்சி தான் இங்கே மனவளக்கலை பயிற்சி என்ற பெயரால கொடுத்துருக்கோம். இதையே அறிவாட்சித்தர திறநோக்க பயிற்சி என்றும் சொல்றோம். நீண்ட காலமா வர்றது அது சஞ்சித கர்மம்னு சொல்லுவோம். கருத்தொடராக பிறந்தது முதல் கொண்டு இன்று வரையில நாம் ஆற்றிய செயல்கள், பதிவுகள், இந்த பதிவுகளை பிராரப்த கர்மம் என்று சொல்வார்கள். இப்பிறவி வினை. இந்த இரண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? அந்த கூட்டு தான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம். கருத்தொடராக வந்த சஞ்சித கர்மம் என்ற வினை, நாம் அதன் பிறகு இன்று வரையில் ஆற்றிய வினைகள், இந்த இரண்டு சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம் அமைந்திருக்கிறது. அதனால ஒவ்வொரு பொருளை பார்க்கிற போது, தொடர்பு கொள்ளும் போது, அல்லது தேவை உணர்வு வரும்போது ஒவ்வொரு வகையான எண்ணங்களும் அதற்குரிய செயல்களும் உருவாகின்றன. அப்படி உருவாகக்கூடிய எண்ணம், சொல், செயல் இவைகளெல்லாம் ஆகாமிய கர்மம் என்று சொல்வார்கள். ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி செயலில் ஆழ்த்த வல்லவை. அப்போ ஒவ்வொரு மனிதனும் சஞ்சித பிராரத்த ஆகாமிய கர்மங்களுக்கு உட்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல பழவினை என்று சொல்ற போது அது விலங்கின தொடர்பாக வந்த பரிணாமத்தில் இருந்து கூட என்னென்ன வந்ததோ அவைகளெல்லாம் ஒவ்வொரு மனிதனண்டையும் அடக்கம் பெற்றிருக்கு. அதுக்கு தகுந்தவாறு உடல் இயக்கம், அணு அடுக்கு சீர்மை இவைகளெல்லாம் அமைந்திருந்தாலும் மனிதன் மனிதனாக வாழறதுக்கு வேண்டிய அமைப்பு வராத அந்த பழைய வினைக்கு ஏற்றவாறு செயல்கள் அப்பப்போ தோன்றிக் கொண்டே இருக்கும். அவைகளெல்லாம் வராத தடுக்கணும்னு சொன்னா உடல்ல உள்ள அணு அடுக்க மாற்றி சீர்மை செய்ய வேண்டியது அவசியம். அதற்காக ஏற்றவாறு ஒவ்வொரு உறுப்புகளிலையும் உள்ள அணு அடுக்க சீர் செய்து மனிதன் மனிதனாக வாழக்கூடிய அளவுக்கு எண்ணமும் செயலும் உருவாகக்கூடிய அளவுக்கு ஒரு பயிற்சி, உடற்பயிற்சி என்பதை இங்கே கொடுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக உளப்பயிற்சி. மனித மனம் ஒன்று முதல் கொண்டு நாற்பது வரையில ஒரு செகண்டுக்கு சுழற்சி உடையது. ஃப்ரீக்குவன்சி என்று சொல்வார்கள், மன அலை ஃப்ரீக்குவன்சி. அதுல புலன்கள் மூலமாக இயங்குற போது ஒண்ணுல பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் ஓடும். அதுலதான் எல்லா உணர்ச்சி வயப்பட்ட எல்லா பதிவுகளும் நம்மண்ட அடங்கி இருக்கிறது. அங்கேயே இருந்தா அதே எண்ணங்கள் அதே செயல்கள் தான் உருவாகும். அதுல அதனால நாம முறைப்படுத்தி அந்த சுழ மன அலை சுழற்சியை இன்னும் சட்லராக, அதாவது நுண்ணியதாக கொண்டு வந்து அமைதி நிலைக்கு கொண்டு வர்றது என்பது முதல்ல ஒரு பகுதி. அதுதான் அகத்தவம், மெடிடேஷன் என்று சொல்லக்கூடியதெல்லாம். அதன் பிறகு இன்னும் ஆழமாக போன அதே இது மெடிடேஷன்ல பீட்டா வேவ், டெல்டா வேவ் என்று, தீட்டா வேவ் டெல்டா வேவ் என்று சொல்லுவாங்க. நாலுல இருந்து ஏழு வரைக்கும் ஒன்று, ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும். அந்த நிலைக்கெல்லாம் போகிற போதுதான் பிரபஞ்ச ரகசியங்கள், விஞ்ஞான உண்மைகள், உடல் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சி முறைகள், பேரியக்க மண்டலத்துல நடைபெறக்கூடிய எல்லா இயக்கங்களினுடைய ரகசியங்கள், இவைகளெல்லாம் விளங்கணும்னு சொன்னா அந்த தீட்டா டெல்டா வேவ் வரையில மனித மனம் போகணும். அதற்காக மன அலைச்சுழலை நாம் fourteen to forty cycle per செகண்ட்ல இருக்கிறோமே இல்லையோ, அதை ஆல்பா வேவ் என்ற அமைதி நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு முதல் பயிற்சி. அதன் பிறகு இன்னும் ஒன்று மூணு என்ற வரைக்கும் போற அளவுக்கு எல்லா பயிற்சிகளையும் கொடுத்து நம்ம தயார் பண்ணி கொள்றோம் மனச்சுழல் விரைவை. அதனால என்ன, ஏதேனோ ஒன்று தெரிந்து கொள்ள வேணும்னு நினைக்கிற போது தானாகவே அந்த மன அலைச்சுழல் அங்கே அமைந்து விடும். சிக்கல் இல்லாம விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அறிவு பிரியா, அதாவது சுதந்திரமாக இயங்க முடியும்.
அதற்காக வேண்டிய பயிற்சி முறைகள் உளப்பயிற்சி, அதை தான் தவம்னு சொல்றோம். தவம்னா வேற ஏதோ ஒரு பொருளை வச்சு தியானம் பண்றது என்றதும் இல்லை. நம் மனம் இருக்கிறது, மனதுக்கு உட்பொருளாக இருப்பதே தான் இறைவன், இறைநிலை. இறைவன் எங்கு இருக்கிறான் என்று சொன்னா நமக்குள்ளவும் இருக்கத்தானே வேணும். அதே மனம். இப்போ நீங்க ஏதாவது செய்யறீங்க, செய்யற போதே அதுல இருந்து மனத்தால் செய்தாலும் சரி, உடலால் செய்தாலும் சரி, ஒரு அசைவு அலை வரும். அந்த அலை கருமையத்துல பதியும். செய்யறது மனிதன், அங்க பதியறது இறைவனுடைய செயல், இயற்கையினுடைய பேராற்றல். அப்படி இறுக்கி சுருக்கி பதிவாகி இருப்பாயிடுது. மீண்டும் அந்த ஃப்ரீக்குவன்சியில வர்ற போது அதுவே பதிவு விரிந்து எண்ணமாக மலரும். எண்ணம் மூளையினுடைய செல்களை பொறுத்து எண்ணமாக மலர்ற போது உடலினுடைய செல்கள் எல்லாம் அதுக்கு ஒத்துழைக்கிற முறையில செயல் செய்யறதுக்கு தயாராயிடும், செய்வோம். மீண்டும் இவைகளெல்லாம் பதிவாகி அந்தந்த சுழற்சியை வரும்போது அதே செயல் அதே எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கு. இவைகளெல்லாம் மாற்றி தேவையான தேவையில்லாத எண்ணங்களையும் பதிவுகளையும் மாற்றி புதிய பதிவுகளை, வாழ்வுக்கு வளமளிக்கக்கூடிய நல்ல பதிவுகளை மாத்திரம் எப்படி செய்து கொள்வது என்பதை அது ஒரு பயிற்சி. இதை இதை செய்து முடித்த பிறகு இறைவன் எங்க இருக்கிறான், எங்க இருக்கிறான், ஆனா எப்படி இருக்கிறான், அவனுடைய ஆற்றல் என்ன தன்மையுடையது, அது இந்த உடல்ல எப்படி செயல்படுது, பிரபஞ்சத்துல எப்படி செயலாகிறது, ஒவ்வொரு சடப்பொருள்லையும் அல்லது தாவரங்கள்லையும் இறையாற்றல் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாகவும் தத்துவபூர்வமாகவும் விளங்கிக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி. இதை இறையுணர்வு என்றும், அந்த பயிற்சியை எடுக்கிற போதே அதன் மூலமாக செயல் விளைவு தத்துவத்தையும் விளங்கிக் கொள்றோம். இன்னது செய்தால் இன்னது விளையும் என்பது. இதை அறநெறி சார்பாக அப்ப இறை உணர்வும் அறநெறியும் கடைசியாக பிரம்மஞானம் என்ற பெயரால அந்த பயிற்சியும் கொடுக்கிறோம். ஆக உடல் சீரமைப்பு, மன இயக்க சீரமைப்பு, நட்பு நலம், கருமைய தூய்மை, பிரம்மஞானம் என்ற ஐந்து படிகளாக பழக்கத்தில் கொண்டு வந்து வெறும் போதனை இல்லாத எல்லாமே சாதனை மார்க்கமாக ஒவ்வொன்றையும் பழகி கொண்டு நாம் பார்க்கிற போது இவ்வளவு பெரிய ஆற்றல் நமக்குள்ளாக அடங்கி இருந்ததா இதுவரைக்கும் தெரியவில்லை, இப்போ இப்போ தெரிந்து கொள்வோம் என்ற தெளிவில் நல்லதே உள்ளதை உணர்ந்து நல்லதையே செய்து அல்லது விடுத்து வாழ்விலே தூய்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவும் பெறுவோம். அதோட மற்றவர்களையும் நம்மை போன்று சிறப்பாக வாழ வைப்போம் என்ற ஒரு நல்ல ஒரு தகுதியை பெறுவதற்காகத்தான் இந்த பயிற்சியை முழுமையாக திட்டமிட்டு விஞ்ஞானபூர்வமாக எல்லா விளக்கங்களையும் கொடுத்து செய்கிறோம்.